வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு செல்லப்பிள்ளை திருவிழா எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தபடியாக அதே பதிவோட தொடர்ச்சியான ராமானுஜரின் சந்தேகத்தை பெருமாளிடம் பேசி தீர்த்து வைத்தவர் அப்படின்ற பதிவையும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடுகளிலும் செல்லமாக இருக்கும் பிள்ளைக்கு தனி சலுகை கொடுப்பதோடு மிகுந்த செல்வம் கொடுத்து வளர்ப்பார்கள் அல்லது கவனம் செலுத்துவார்கள். இந்த நிலையில வீட்டில் செல்லப்பிள்ளை என்று கூறுவது போல் கோயிலிலும் செல்லப்பிள்ளை என்று யாரை கூறுகின்றனர்? அந்த செல்லப்பிள்ளைக்கு எங்கே எதற்காக திருவிழா நடைபெறுகிறது அப்படின்னு பார்க்கலாம். ராமானுஜர் அவதரித்த காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அருள் புரியும் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் தான் செல்லப்பிள்ளை திருவிழா நடைபெறுது. டில்லியை ஆட்சி செய்து வந்த மன்னன் ஒருவன் தன் மகளின் விருப்பத்திற்காக கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் கோவிலில் உள்ள பெருமான் சிலையை ஒரு சமயம் டில்லிக்கு எடுத்து சென்றான். அப்பொழுது கோவிலில் இருந்தவர்கள் பெருமாள் சிலையை மன்னன் கொண்டு செல்வதற்கு பலத்த எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் பொதுமக்களால் மன்னனை மீறி எதுவும் செய்ய முடியவில்லை. அதையடுத்து தங்களின் இயலாமையை நினைத்து மக்கள் மனம் வருந்தினர். அதன் பின்னர் சில ஆண்டுகள் கழித்து இது குறித்த தகவல் ராமானுஜருக்கு தெரிய வந்ததும் பெருமாள் சிலையை மீட்பதற்காக அவர் டில்லி சென்று அந்த மன்னனை சந்தித்து மக்களின் வழிபாட்டிற்குரிய தெய்வத்தை கொண்டு சென்றது தவறு என்றும் எடுத்துரைத்தார். அதை கேட்ட மன்னனோ, ராமானுஜர் தேடி வந்த தெய்வத்தை திருப்பி தருவதில் எனக்கு ஆட்சேபம் இல்லை என்றும் கூறினார். ஆனால் உங்கள் தெய்வத்தை நீங்கள் அழைத்தது அழைத்து அது உங்களுடன் வந்தால் மட்டுமே கொண்டு செல்ல முடியும் என்று நிபந்தனை விதித்தான். அதை கேட்ட ராமானுஜருடன் சென்ற பக்தர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். தெய்வ சிலை எப்படி நாம் அழைத்தால் நம்முடன் வரும் என்று எண்ணினர். ஆனால் ராமானுஜரோ சிறிதும் கவலை கவலைப்படவில்லை. நான் அழைத்தால் எனது பகவான் நிச்சயமாக என்னுடன் வருவார் என்று உறுதிபட கூறினார். அதையும் தான் பார்ப்போம் என்று அந்த மன்னன் இருமாப்புடன் இருந்தான். அதையடுத்து ராமானுஜர் மனமொன்றி பெருமானை அழைத்து பாடினார். அப்பொழுது மன்னன் உட்பட எல்லோரும் அதிசயப்படும் வகையில் அந்த பெருமான் சிலை மெல்ல மெல்ல நடந்து வந்து ராமானுஜரது மடியில் அமர்ந்தது. இதோ என் செல்ல பிள்ளை வந்துவிட்டது என்று கூறி ராமானுஜர் ஆனந்த கண்ணீர் விட்டார். அதையடுத்து அந்த பெருமாள் சிலையை டில்லி மன்னரிடம் மீட்ட ராமானுஜர் மீண்டும் அந்த கோவிலுக்கே சென்று ஒப்படைத்தார். இவ்வாறாக ராமானுஜர் பெருமாள் சிலையை மீட்டது ஒரு பங்குனி மாத பூச நட்சத்திர தினத்தன்று என்பதனால அதை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டுதோறும் பங்குனி மாத பூசத்தன்று ராமானுஜர் மடியில் செல்லப்பிள்ளை அமரும் விழா நடைபெறுது. அதுக்கு அடுத்தபடியாக ராமானுஜரின் சந்தேகத்தை பெருமாளிடம் பேசி தீர்த்து வைத்தது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம்.
பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாண மாணவ மாணவியர்கள் பலரும் தங்கள் பாடங்களில் ஏற்படும் சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்கு ஆசிரியரை தொடர்பு கொள்வது இயல்பானது. அதே போல் வைஷ்ணவத்தின் குருவாக போற்றப்படுற ராமானுஜரின் சந்தேகத்தை பகவானிடம் பேசி தீர்த்து வைத்தவர் யார் என்றும் பார்க்கலாம். சென்னை அருகே ஸ்ரீபெரும்புதூரில் ஆயிரத்து பதினேழாம் ஆண்டு வளர்பிறை பஞ்சமி திதி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஸ்ரீ ராமானுஜர். பிரம்மசூத்திரத்திற்கு பாஷ்யம் எழுதிய ராமானுஜர் ஆதிசங்கரரின் அத்வை தத்துவத்திற்கு மாற்றாக விசிஷ்டாத்வைதம் என்பதை ஏற்படுத்தினார். தனது பிறவி காலத்திற்கு பிறகு ஜீவாத்மாவானது பரமாத்மாவை அடைவதுடன் அதனுடன் இரண்டர கலந்து விடுகின்றது என்பதே விசிஷ்டாத்வைத் வைத்தமாகும். அத்தகைய மகத்துவம் வாய்ந்த ராமானுஜர் தனது காலத்திலேயே ஆன்மீக புரட்சி செய்தவராவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்னை பூந்தமல்லியில் ஆயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வீரராகவர் கமலாயர் தம்பதிகளுக்கு நான்காவதாக பிறந்தவர் கஜேந்திரதாசர். விஷ்ணு பகவான் மீது கஜேந்திரதாசர் மிகுந்த பக்தி கொண்டவராய் வளர்ந்து வந்த நிலையில அவரது சகோதரர்கள் மூவரும் வாணிபத்தில் சிறந்து விளங்கினர். ஆனால் கஜேந்திரதாசர் காஞ்சியில் அருள் புரியும் பேரருளாளனுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் செய்வதிலேயே தனது வாழ்நாளை கழித்து வந்தார். அதாவது விசிறி வீசுதல். காஞ்சிபுரத்தை கச்சி என்னும் கூறுவதால் இவரை சிறப்பிக்கும் வகையில் திருக்கச்சி நம்பிகள் என்றும் கூறினர். விஷ்ணு பகவானிடம் நேரில் சென்று பேசும் திறன் கொண்டவராகவும் ராமானுஜரின் குருவாகவும் திருக்கச்சி நம்பிகளே இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருக்கச்சி நம்பிகள் பூ பூவிருந்தவல்லியில் இருந்து தினமும் காஞ்சிக்கு சென்று கைங்கரியம் செய்து வந்த நிலையில ஒரு சமயம் ராமானுஜருக்கு சில சந்தேகமும் ஏற்பட்டது. இதையடுத்து வரதராஜ பெருமானிடம் பேசும் பாக்கியத்தை பெற்ற தனது குரு திருக்கச்சி நம்பிகளிடம் தனது சந்தேகத்தை தெரிவித்து அதற்கு பெருமானிடம் பதில் கேட்டு கூறும்படியும் தெரிவித்தார். இதையடுத்து ராமானுஜரின் ஆறு கேள்விகளுடன் காஞ்சி வரதராஜ பெருமாளின் முன்னே போய் நின்ற திருக்கச்சி நம்பிகள் அந்த கேள்விகளை வரதராஜ பெருமாளிடம் கேட்டார். பரம்பொருள் யார்? பின்பற்ற வேண்டிய உண்மை தத்துவம் எது? பரமனை அடைவதற்கான உபாயம் எது? மரண காலத்தில் இறைவனின் நினைவு தேவையா? மோட்சம் பெறுவது எப்பொழுது? குருவாக யாரை ஏற்பது? இதற்கு பெருமாளுடைய பதில். ராமானுஜரின் கேள்விக்காக திருக்கச்சி நம்பியிடம் வரதா வரதராஜ பெருமாள் புன்னகையுடன் பதிலளித்தார். பரம்பொருள் நாமே. எல்லோரும் அடைய வேண்டிய பரம்பொருளும் நாமே. விசிஷ்டாத்வைத்தம் எதுவுமே மாயை இல்லை, எல்லாமே உண்மை. ஆத்மா இறைவன். இது இது பற்றிய வேறுபாடே தத்துவம். சரணாகதி உபாயம். அகங்காரத்தை விடுத்து இறைவனை சரணடைவதே உபாயம். அதாவது பிரபத்தி எனும் சரணாகதியே உபாயம்.
அந்திம ஸ்மிருதி வேண்டாம். இறக்கும் நேரத்தில் இறைவன் நினைவு தேவையில்லை. உடல் திறனோடு நன்றாக இருக்கும் பொழுது நினைத்தாலே போதும். அப்பொழுது இறைவனே நம்மை நினைப்பான். சரீரம் விடுகையில் மோட்சம். என்னிடம் சரணடைந்தவருக்கு உடலை விடும் பொழுது மோட்சம் கிடைக்கும். பெரிய நம்பிக்கைகளை குருவாக பற்றுவது. திருக்கச்சி நம்பிகளிடமிருந்து பெற்ற இந்த ஆறு வார்த்தைகள் தான் ராம் ராமானுஜரின் வாழ்க்கையை மாற்றியமைத்தது. ராமானுஜர் என்ற மகானை உருவாக்கியதில் திருக்கச்சி நம்பியின் பங்கு மிக முக்கியமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.